بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, ரமலான் 17வது நோன்பை நோற்ற நிலையில் நாம் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். இன்றைய நாள் என்பது இஸ்லாமிய வரலாற்றிலே முக்கியமான ஒரு தினமாக வந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதே போன்று சஹாபாக்கள் அவர்களுடைய அந்த வாழ்நாளில் நடந்த முக்கியமான ஒரு நிகழ்வு, அதே போன்று இஸ்லாமிய வரலாற்றிலே மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இது போன்ற ஒரு தினத்திலே தான் நடைபெற்றது. அதுதான் பத்ரு போராக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கேற்ப மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்கிறார்கள். அவர்கள் ஹிஜ்ரத் மேற்கொண்டதற்குரிய காரணம் என்ன? ஏன் அவங்க மக்காவை விட்டும் பிறந்து வளர்ந்த ஊரை விட்டும் இன்னொரு ஊருக்கு அவர்கள் ஏன் ஹிஜ்ரத் பயணம் சென்றார்கள்? என்ன காரணம் சொல்லுங்க? என்ன காரணம்? ஊருக்கு போறதுக்கு என்ன காரணம்? இல்ல, இறைவனுடைய கட்டளை இரண்டாவது வந்தது. மக்காவில் இஸ்லாத்தை பரப்ப முடியாதா? இல்ல, சரியான விடை இல்ல. அதனால சொல்லுங்க, என்ன காரணம்? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதாவது நபி ஸல்லல்லாஹு நுபுவத்துடைய ஆரம்பத்திலிருந்து, ரிசாலத் அதனுடைய ஆரம்பத்திலிருந்து அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்லும் வரைக்கும் என்றால் 53வது வயது வரைக்கும், அப்ப சுமார் எத்தனை வருடங்கள் மக்காவுடைய வாழ்க்கை? 13 வருடங்கள். 13 வருடங்களாக மக்கா அந்த குறைஷிகளின் மூலமாக, இறை நிராகரிப்பாளர்களின் மூலமாக பல துன்பங்களை, பல கஷ்டங்களை நபி அவர்களும் அவர்களை ஏற்றுக்கொண்ட மூமின்களும் சந்தித்துக் கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இறுதியாக அந்த மக்கத்து குறைஷிகள், இறை நிராகரிப்பாளர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்கும் முற்பட்டு விட்டார்கள். இந்த சமயத்திலேதான் அல்லாஹ்வுடைய கட்டளை வருகிறது, நீங்கள் மக்காவிலிருந்து இந்த மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்லுங்கள். அன்புக்குரியவர்களே, மதீனாவுக்கு நபி அவர்கள் ஹிஜ்ரத் சென்றதன் பின்னால், அதன் பின்னாலும் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு சுமார் 450 கிலோமீட்டர் தொலை தூரமாக இருந்தாலும் மக்கத்து குறைஷிகள் நபி அவர்களை நோவினை செய்வதற்கும் சஹாபாக்களை நோவினை செய்வதற்கும் என்னென்ன அநியாயங்கள் எல்லாம் செய்ய முடியுமோ திட்டம் தீட்டிக் கொண்டே இருந்தார்கள். அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு செய்தி வருகிறது. மக்காவிலிருந்து ஷாமை நோக்கி, ஷாம் என்று சொன்னால் இப்பொழுது பலஸ்தீன், ஜோர்தான், அதே போன்று சிரியா, இந்த பகுதிகள் தான் ஷாம். மக்காவிலிருந்து என்ன செய்வாங்க, ஆரம்ப காலத்திலிருந்து வியாபாரிகள் என்ன செய்வாங்க, வியாபார பொருட்களை எடுத்துக்கொண்டு ஷாமுக்கு செல்வார்கள். அங்கே போய் அவங்க மக்காவில் எந்த பொருட்களை, வியாபார பொருட்களை எடுத்து செல்வார்களோ அங்க கொண்டு போய் என்ன செய்வாங்க, விற்பனை செய்வார்கள். திரும்ப ஷாம் பிரதேசத்திலிருந்து வியாபார பொருட்களை கொண்டு மக்காவுக்கு வருவாங்க. இது ஒரு வழமை இருந்தது. உங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அவர்களுடைய இளமை பருவத்திலே ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் முடிப்பதற்கு முன்னால் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வியாபார பொருட்களை எடுத்துக்கொண்டு நபி அவங்க எங்க போனாங்க சொல்லுங்க, ஷாமுக்கு போனாங்க. வியாபாரத்தை மேற்கொண்டார்கள். அப்ப அபூ சுஃபியானுடைய தலைமையில் ஒரு பெரும் வியாபார குழு மக்காவிலிருந்து ஷாமை நோக்கி புறப்படுகிறது என்ற செய்தி நபி அவர்களுக்கு கிடைக்கிறது. அப்ப நபி அவர்களுக்கு சஹாபாக்களுக்கு தெரியும், மக்காவிலிருந்து ஷாமை நோக்கி வியாபார குழு சென்றாலும் திரும்ப அவங்க மதீனா வழியாகத்தான் செல்ல வேண்டும். திரும்ப ஷாமிலிருந்து மக்காவை நோக்கி திரும்பி வரும் பொழுதும் மதீனா வழியாகத்தான் திரும்பி வர வேண்டும். இந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய கட்டளை வருகிறது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அவர்களும் சஹாபாக்களும் மக்காவிலிருந்து அவர்களுடைய அனைத்து உடைமைகளையும் பறிக்கப்பட்டவர்களாக அனைத்தையும் விட்டுட்டு தான் செஞ்சாங்க, போனாங்க. அவர்கள் பிறந்து வளர்ந்த வீடு, அவருடைய சொத்துக்கள் அனைத்தையும் விட்டுத்தான் என்ன செஞ்சாங்க, விரட்டி அடிக்கப்பட்டார்கள்.
அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன? உங்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்தவர்களுடைய சொத்துக்களை உங்களுக்கு எடுத்துக் கொள்வதற்கு உங்களுக்கு அனுமதி இருக்கிறது. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் என்ன செய்றாங்க? இரண்டு நபித்தோழர்களை அந்த ஷாமிலிருந்து அவர்கள் வரும் பொழுது மதீனா வழியாக எந்த வழியை தாண்டுவார்களோ, எந்த வழியை கடந்து செல்வார்களோ அந்த இடத்துக்கு ரெண்டு நபித்தோழர்களை அனுப்புகிறார்கள். நபி அவர்கள் அனுப்பிய இரண்டு நபித்தோழர்கள் யார் தெரியுமா? இரண்டு நபித்தோழர்களும் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராய சொல்லப்பட்டவர்கள். அதுல ஒருவர் யார் தெரியுமா? தல்ஹா இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு. யாரு சொல்லுங்க? என்ன நபித்தோழர் சொல்லுங்க? தல்ஹா இப்னு உபைதில்லா நபி அவர்களால் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராய சொல்லப்பட்ட நபித்தோழர். இரண்டாவது சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. யாரு சொல்லுங்க? சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்களும் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராய சொல்லப்பட்ட நபித்தோழர். அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் நபி அனுப்புறாங்க. அவங்க போய் பார்க்கிறாங்க. அவர்களுக்கு செய்தி வருகிறது, அபூ சுஃபியானுடைய அந்த வியாபார குழு மதீனாவை நெருங்கிவிட்டது, மதீனாவை நெருங்கிவிட்டது. அப்ப இரண்டு நபித்தோழர்கள் உடனே செய்தி அனுப்புகிறார்கள் நபி அவர்களுக்கு, அல்லாஹ்வின் தூதரே, அபூ சுஃபியானுடைய வியாபார குழு மதீனாவை நெருங்கிக் கொண்டிருக்கிறது, நீங்க சரியாக வந்தால் அவர்களுடைய பொருட்களை நமக்கு எடுத்துக் கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க? சஹாபாக்கள் கிட்டத்தட்ட 300 தொச்சம், 311, 13 அல்லது 15, 17, 19 இப்படி கருத்து வேற்று இருக்கிறது என்றால் 300 தொச்சம் சஹாபாக்கள் அவர்களை ஒன்று திரட்டி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து சுமார் 150 கிலோமீட்டர் தொலை தூரம் பத்ர், அந்த பத்ர் என்று சொல்லக்கூடிய இடம். நீங்க போயிருப்பீங்க, மதீனாவுக்கு போனா அந்த பத்ருக்கு போயிருப்பீங்க. பத்ருக்கு போனவங்களை கையெழுத்துக்குங்க, உயர்த்துங்க பாப்போம், யார் போறீங்க பாப்போம். ஹைராம், அது அங்க போறது ஒரு வணக்கம் அல்ல. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, மதீனாவிலிருந்து கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர். அப்ப நபி அவர்களும் சஹாபாக்களும் போறாங்க. அவர் வியாபார குழுவுக்கு தலைவராக இருந்தவர் யார் சொல்லுங்க? அபூ சுஃபியான். அவர் வந்து மக்கா வெற்றியின் பொழுது இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு. பத்ர் போர் நடக்கும் பொழுது அவர் இஸ்லாத்திலே இருக்கவில்லை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அபூ சுஃபியானும் நல்ல விவேகமானவர், நல்ல அறிவுள்ளவர். அவருக்கு தெரியும், நம்ம இந்த தடவை யாரு முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தோழர்களுடைய கையிலே மாட்டி விடுவோம். என்ன செய்தார் தெரியுமா? இந்த தடவை வேறொரு வழியை தெரிவு செய்து அந்த வழியூடாக மக்காவுக்கு போயிட்டாரு. ஏன்னா அந்த பத்ர கிராஸ் பண்ணி போனா நம்ம யார்கிட்ட மாட்டிப்படுவோம் சொல்லுங்க? யார்கிட்ட? நபி அவர்கள் தான் அவரை சஹாபா கட்ட. அபூ சுஃபியான் என்ன செய்ய தெரியுமா? வேறொரு வழிய தெரிவு செய்து மக்காவை அடைகிறார். மக்காவை அவர் அடைவதற்கு முன்னால் இந்த நாட்களை போல வண்டி வாகனத்திலே போறது பல நாட்கள் எடுக்கும். ஒட்டகங்கள் கிட்டத்தட்ட வரலாற்றிலே பதியப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 250 அல்லது 300 ஒட்டகங்கள். அவ்வளவு ஒட்டகங்களும் வியாபார பொருட்களை சுமந்திருக்கிறது. அவன் மக்காவுக்கு போறதுக்கு முன்னாலே என்ன செய்யறாங்க? அவர் செய்தி அனுப்புறாங்க. மக்காவுடைய குறைஷி தலைவர் யாரு? அபூ ஜஹல். அபூ ஜஹலுக்கும் அவருடைய முக்கியமான மக்கத்து அந்த குறைஷி தலைவர்களுக்கும் செய்தி அனுப்புகிறார் அபூ சுஃபியான். எப்படி தெரியுமா? முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் எங்களை தாக்க வருகிறார்கள், எனவே நீங்கள் மக்காவிலிருந்து என்ன செய்யுங்க, ஒரு படையை, பெரும் படையை திரட்டி வாருங்கள், நாம் அவர்களுடன் யுத்தம் செய்ய வேண்டும். இந்த செய்தி அபூ ஜஹலுக்கு கிடைக்கிறது. அபூ ஜஹல் என்ன செய்கிறார்? மக்காவிலே ஒரு பெரும் படையை திரட்டுகிறார். எப்படி படை? 1000 பேர் கொண்ட படை. அந்த படையிலே பல வருடங்களாக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கொல்ல வேண்டும், அவருடைய தோழர்களை கொலை செய்ய வேண்டும், அவர்களை தாக்க வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பலர் அந்த படையிலே ஒன்று சேர்க்கிறார்கள். இப்படி ஒரு பிரம்மாண்டமான பெரும் படையை, அனைத்து வசதிகளையும் கொண்ட ஒரு பெரும் படையை திரட்டி கொண்டு அபூ ஜஹல் மதீனாவை நோக்கி வருகிறார். அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்ர் என்ற இடத்துக்கு போனது யுத்தம் செய்வதற்கு அல்ல, அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அந்த வியாபார பொருட்களை பறிமுதல் செய்வதற்காக. ஆனால் அபூ ஜஹல் ஒரு பெரும் படையை திரட்டி கொண்டு வரும் பொழுது அல்லாஹ்வுடைய கட்டளை வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, நீங்கள் யுத்தம் செய்யுங்கள், உங்களுக்கு எதிராக உங்களை தாக்க வருகிறார்கள், உங்களை கொலை செய்ய வருகிறார்கள், அவர்களுடன் நீங்கள் என்ன செய்யுங்க, போர் செய்யுங்கள் என்ற அனுமதி வருகிறது.
இந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சஹாபாக்களிடத்திலே நபி அவர்கள் என்ன செய்கிறாங்க? மஷூரா செய்கிறார்கள், ஆலோசனை செய்கிறார்கள். உண்மையிலே நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல், அதே போன்று நாட்டுக்கு தலைவர், அந்த உம்மத் சமுதாயத்துடைய தலைவர். ஆனா அவங்க நினைச்சிருந்தா என்ன செய்யலாம்? தனிப்பட்ட முறையிலே அவங்க என்ன செய்யலாம்? அவங்க முடிவெடுத்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரியை பாருங்கள். அவர்கள் தனது உம்மத்துக்கு வழங்கக்கூடிய அழகான முன்மாதிரி என்ன தெரியுமா? எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஏற்ப என்ன செய்யணும்? ஆலோசனை செய்ய வேண்டும். நன்மையான நல்ல எல்லா காரியங்களிலும் என்ன செய்யணும்? மஷூரா செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, பத்ருடைய இந்த நிகழ்வை நாம் கேட்கும் பொழுது அதில் நாம் பெற வேண்டிய முக்கியமான படிப்பினைகளை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதில் முதல் நமக்கு இருக்கக்கூடிய பெரும் பாடம் தான் என்ன? நல்ல விடயங்களுக்கு நாம் ஆலோசனை செய்தது. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல குறிப்பிடுகிறான், வஷாவிருஹும் ஃபில் அம்ர், உங்களுடைய காரியங்களில் அவர்களுடன் நீங்கள் ஆலோசனை செய்யுங்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய குடும்ப விவகாரங்களாக இருக்கலாம், குடும்பத்திலே நம்முடைய பல நல்ல நல்ல காரியங்கள் நடக்கும், நல்ல நல்ல விடயங்களை நாம் செய்வதற்கு திட்டமிடுவோம். நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்திலே உதவியை எதிர்பார்த்து நம்முடைய குடும்பங்களுடன் மசூரா செய்யணும். இது நபி அவர்களுடைய அந்த நிகழ்விலிருந்து நாம் பெறக்கூடிய அழகான படிப்பினையாக இருக்கிறது. அதே நம்முடைய குடும்பங்களில் ஏதாவது நல்ல காரியங்கள் நடைபெறும் பொழுதோ, நமது ஊர்களில் ஏதாவது நல்ல விஷயங்கள் நடைபெறும் பொழுதோ, நம்முடைய மஹல்லாக்களில் நல்ல விடயங்கள் நடைபெறும் பொழுதோ, நம்முடைய பாடசாலைகளில், நம்முடைய நண்பர் வட்டாரங்களில் நல்ல காரியங்கள் நடைபெறும் பொழுது என்ன செய்யணும்? நம்ம மஷூரா செய்யணும். நம்ம மஷூரா செய்வதற்கு ஏதாவது ட்ரிப் போறன்னு சொன்னா மஷூரா செய்தது. அந்த ட்ரிப் பயணம் எல்லாம் எப்படி இருக்குமோ அல்லாஹ்வுடைய காவல் நல்லதா, அல்லது வேறு வேறு காரியங்களுக்கு மஷூரா செய்தது. அன்புக்குரியவர்களே, நல்ல விடயங்கள் எதுவாக இருந்தாலும் மார்க்கம் நமக்கு சொல்கிறது, உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் மஷூரா செய்து கொள்ளுங்கள், ஆலோசனை செய்து கொள்ளுங்கள். அந்த அமைப்பில் அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே மஷூரா செய்கிறார்கள். அவ 300 சொச்சம் சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அந்த சஹாபாக்களில் முஹாஜிரீன்களும் இருக்கிறார்கள், அன்சாரிகளும் இருக்கிறார்கள்.
முஹாஜிரீன்களில் தலைவர்களும் இருக்கிறார்கள், அன்சாரி தோழர்களில் தலைவர்களும் இருக்கிறார்கள். நபி அவங்க அந்த சஹாபாக்கள் தோழர்களை பார்த்து சொல்கிறார்கள், ஐயுஹன்னாஸ் அஷீரு அலைய, தோழர்களே உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய ஆலோசனைகளை சொல்லுங்கள், உங்களுடைய மசூராவை சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். அந்த நேரத்தில் முதலாவதாக யார் எழும்புகிறார்? யார் எழுப்பினாங்க சொல்லுங்க? நிறைய கேட்டிருப்பீங்க. இஸ்லாத்திலே முதலாவது நடந்த நிகழ்வு பத்ர் போர், ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு. முதல் மசூரா ஆலோசனை சொன்னது யாரு சொல்லுங்க? யாருக்கு சொன்னேன்? நபி அவர்கள் ஆலோசனை கேட்கும் பொழுது முதலாவது எழும்பியது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் அழகான ஒரு கருத்தை சொன்னார்கள். இரண்டாவது உமர் ரலியல்லாஹு அவர்கள் எழும்பினார்கள், அவர்களும் அழகான ஒரு கருத்தை சொன்னார்கள். அடுத்ததாக முஹாஜிரீன்களில் மிக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் எழும்பினார்கள். எழும்பி சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் எங்களிடத்திலே ஆலோசனை கேட்கிறீர்கள், நீங்கள் எங்களிடத்திலே ஆலோசனை கேட்கிறீர்கள். அதாவது பனூ இஸ்ரவேலர்கள் அவர்களிடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மசூரா கேட்ட பொழுது யாரை சந்திப்பதற்கு? ஃபிர்அவுனை சந்திப்பதற்கு, அவனுடன் போராடுவதற்கு ஆலோசனை கேட்ட பொழுது பனூ இஸ்ரவேலர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? மூசாவே, நீரும் உன்னுடைய ரப்பும் போய் போரிடுங்கள் அப்படி சொன்னாங்க. அந்த வரப்புக ஃபகாத்திலா, என்ன சொன்னாங்க? இன்னா ஹாஹுனா காயிதூன். மூசாவை பார்த்து சொன்னாங்க பனூ இஸ்ரவேலர்கள், நீரும் உன்னுடைய ரப்பும் போய் ஃபிர்அவுனுடன் போரிடுங்கள், நாங்க இங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம், நாங்க வரமாட்டோம் என்று சொன்னாங்க. அல்லாஹ்வின் தூதரே, பனூ இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னதை போல் நாங்க சொல்ல மாட்டோம். நாங்க என்ன சொல்வோம் தெரியுமா? அந்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா மஅகுமா முகாத்திலூன் என்று சொல்வோம். அல்லாஹ்வின் தூதரே, நீங்களும் உங்களுடைய ரப்பும் போய் போரிடுங்கள், நாங்கள் அனைவரும் உங்களுடன் என்றும் இருப்போம். அன்புக்குரியவர்களே, மிக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் இப்படி சொன்னார்கள். திரும்ப திரும்ப நபி அவங்க கேட்கிறாங்க, ஐயுஹன்னாஸ் அஷீரு அலைய, தோழர்களே, மக்களே, எனக்கு இன்னும் ஆலோசனை சொல்லுங்க, இன்னும் உங்களுடைய மசூராவை நான் எதிர்பார்க்கிறேன்.
அடுத்ததாக இப்ப முஹாஜிரீன்களுடைய தரப்பிலிருந்து கருத்துக்கள் வந்துட்டு, முஹாஜிரீன்களுடைய தரப்பிலிருந்து நபி அவர்களுக்கு ஆலோசனை வந்தது. அடுத்ததாக அன்சாரிகளில் சஅத் இப்னு முஆத் அவங்க எழுப்புறாங்க. அன்சாரிகளுக்கு ஒரு தலைவர் யாரு? சஅத் இப்னு முஆத், ஒரு சிறந்த நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு எழுப்புறாங்க. எழுப்பி சொன்னாங்க, தெரியும் அல்லாஹ்வின் தூதரே, நீங்க திரும்ப திரும்ப ஆலோசனை கேட்கிறீர்கள், நீங்கள் அன்சாரிகளுடைய மஷூராவை எதிர்பார்க்கிறீர்கள், அன்சாரிகளுடைய கருத்துக்களை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். அல்லாஹ்வின் தூதரே, நாம் அனைவரும் உங்களுடன் எப்பொழுதும் ஒன்றாக இருப்போம். எந்த அளவுக்கு தெரியுமா? கடல் நமக்கு முன்னால் குறுக்கிட்டு அந்த கடலில் நீங்கள் எங்களை குதியுங்கள் என்று சொன்னாலும் உங்களுடன் சேர்ந்து நாங்கள் கடலிலே குதிப்போம் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு ஈமான், எந்த அளவு மார்க்க பற்று. சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு முகத்திலே சந்தோஷம், நபி அவர்களுடைய முபாரக்கான முகத்திலே மலர்ச்சி ஏற்படுகிறது. முஹாஜிரீன்களும் அவர்களுடைய மஷூராவை சொன்னார்கள், அன்சாரிகளும் அவர்களுடைய மஷூராவை சொல்லிவிட்டார்கள். நபி அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? தோழர்களே, சீரு வ அபிஷிரு, போருக்காக தயாராகுங்கள், போருக்காக நீங்கள் நடந்து செல்லுங்கள், வ அபிஷிரு, நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நமக்கு வெற்றி அளிப்பான். எவ்வளவு பெரிய ஈமான் பாருங்க, உறுதி. சுப்ஹானல்லாஹ். உண்மையிலே எதிர் தரப்பில் 1000 பேர் கொண்ட படை இருக்கிறது. ஆனால் நபி அவர்களிடத்திலே 300 லட்சம் பேர். அதாவது போருக்குரிய வசதி வாய்ப்புகளும் மிக குறைவாக இருக்கிறது. ஆனால் உள்ளத்திலே ஈமான் முழுமையாக இருந்தது, உறுதியாக இருந்தது. சஹாபாக்களும் ஒன்றாக இருந்தார்கள். நபி அவங்க சொன்னாங்க, சீரு அபிஷிரு, தோழர்களே போருக்கு தயாராகுங்கள், நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். அது மட்டுமல்ல, நபி அவங்க முக்கியமாக குறைஷி அந்த இறை நிராகரிப்பாளர்கள், குறைஷி தலைவர்கள் நாளைய அந்த பத்ருடைய களத்திலே இந்தந்த இடங்களிலே அவர்கள் கொலை செய்யப்படுவார்கள் என்று நபி அவர்கள் முன்னால் நற்செய்தி சொல்லிவிட்டார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படி அந்த பத்ருடைய நிகழ்வு ஆரம்பமாகிறது. அதனுடைய தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் நாளை உங்களுக்கு நினைவுபடுத்துவேன் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.